அனைவருக்கும் வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான கிராஸ் ப்ரீட் மாடுங்க. மாடு வந்து காளைக்கன்றோடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து மாடு வந்து மூன்று மாதம் வந்து சினை வந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்கிறதையுமே மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மாட்டில் சுழித்தவரெலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே கறக்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு சாதுவான குணமுள்ள மாடுங்கிற தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.